Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி 3 சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது idli, dosa, mixed rice, white rice கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடலை சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாய் நல்லா சூடு பண்ணிங்க. இது பச்சை நிலக்கடலை தான். இதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து கிண்டி விடுங்க. சீக்கிரம் வறுபட்டுரும். கடலை வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சிங்க. கடலை ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிண்டி விடுங்க. கடலை நல்லா வறுபட்டுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஆறட்டும். இப்போ கடலை சட்னியை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். 4 மிளகாய், கொஞ்சோண்டு புளி, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய். தேங்காய் வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருந்துருவோம். இந்த சட்னி இட்லி, தோசை, லெமன் ரைஸ், தயிர் சாதம், புளி சாதம், கோகோனட் ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எள்ளு சட்னி செய்ய கொஞ்சம் எள்ளை ஃப்ரை பண்ணிக்குவோம். தேவையான எள்ளை எடுத்து ஃப்ரை பண்ணிக்குவோம். இது பொரிஞ்சு வரும், சீக்கிரம் வறுபட்டுரும். அது நான் கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிங்க. அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிடும்.
இதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கங்க. இதையும் ஒரு தட்டில் மாற்றிக்குவோம். இதுலேயும் ஒரு எள்ளு பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் ஒரு தட்டில் மாற்றி ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எள்ளு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். எள்ளு சட்னிக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன், என்னென்னு பார்ப்போம். எள்ளு வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 4 வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். இது வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம், ஆனால் இதை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்து உப்பும் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். கொஞ்சோண்டு புளி, சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இதை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். எள்ளு சட்னி கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இட்லி, தோசை, லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு. சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் துவையல். இது வாங்க ஹோட்டலில் கிடைக்கிற கெட்டி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இதை பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன பிட்டு இஞ்சி எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது கூட சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். ஹோட்டலில் கிடைக்கிற கெட்டி சட்னி. இதில் தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி. இது ஹோட்டலில் கிடைக்கிற கெட்டி சட்னி. இது தாளிக்கவும் தேவையில்லை, தண்ணி சேர்க்கவும் தேவையில்லை. இதை அப்படியே இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது 3 வகையான சட்னி ரெடி பண்ணிட்டோம். இது கடலை சட்னி, இது எள்ளு சட்னி, இது தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி.
இந்த 3 சட்னியும் இட்லி, தோசை, லெமன் ரைஸு, புளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், வெள்ளை சாதம் எல்லா சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது மாதிரி நல்ல நல்ல ரெசிபிஸ் வீடியோஸ் பார்க்குறதுனா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.